Good morning பா.
அதான் வந்துருங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 9:30க்கு வந்துருவாங்க. அவனுக்குலாம் நேரம் இல்லை, நீ போய் பக்கத்து ஸ்கூலுக்கு நான் வந்துடுங்க. ஹலோ ஹலோ,
அம்மா, இன்னைக்கு என்ன லஞ்ச்?
அதெல்லாம் பேக் பண்ணியாச்சு, நீ போய் ஸ்கூலுக்கு கிளம்பு. பாய்மா.
பாய்ப்பா.
சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போ, பத்திரமா வீட்டுல பத்திரமா இரு.
பாய்மா. பாப்பா, ஏன் பாப்பா இப்படி தனியாக உட்காந்துருக்கீங்க? விளையாடுறதுக்கு யாருமே இல்லைண்ணா. அப்போ அம்மா ரெண்டு பேரும் விளையாடணுமா?
ஏய், என்னடி அவ மட்டும் அவங்களுக்குள்ள விளையாடாம உம்முனே இருக்கா. வாடி, அவளை போய் கூப்பிடலாம்.
சரி வாடி. தூக்குனா தப்பாடி? இல்லடி, நீ தானடி தூக்குற. இது ஒரு பால் தூக்குனா
அது தப்புடி. நம்மளோட ப்ரைவேட் பார்ட்ஸை யாரும் தொடக்கூடாது.
பார்ட்ஸை யாரும் தொடக்கூடாதுடி. நீ போய் மிஸ் கிட்ட சொல்றி.
வேணாண்டி, நீ போய் பேரண்ட்ஸ் டே போய் சொல்லு முதல்ல.
ஓகேடி. அம்மா, போயிட்டு ஒன்று சொல்லணும்.
அதுக்கெல்லாம் அப்போ நேரம் இல்லை, நான் அப்புறமா வந்து கேட்குறேன், நீ போ.
மிஸ், சனிக்கிழமை ஒரு பக்கத்து வீட்டு பையன் என்னை பேட்டேஜ் பண்ணிட்டான் மிஸ்.
உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னியாமா?
மிஸ், அப்பா அம்மா கண்டுக்கிறதே இல்லை மிஸ்.
நாளைக்கு உங்கள் அம்மா அப்பாவை வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வர சொல்லு.
Okay miss.
அக்ஷயாவோட அம்மா, அக்ஷயாவோட அம்மா உள்ளே இருக்கீங்களா? உங்களை பார்க்கறக்கு வேண்டி தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோங்க. என்ன விஷயம்? உங்கள் குழந்தைக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அது என்ன? குட் டச் எது பேட் டச் எதுன்னு தெரியுதுங்க. ஆனால் வந்து அதை சொல்ல வரக்கு நீங்கள் அந்த குழந்தைக்கு வாய்ப்பே கொடுக்கறதில்ல. அந்த குழந்தை ஏதாவது சொல்ல வந்தால் அதை கேளுங்க. அந்த குழந்தைகிட்ட மனம் விட்டு பேசுங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. குழந்தையின் எதிர்கால வாழ்க்கைக்காக ஓடும் பெற்றோர்களே, அவர்களின் நிகழ்கால வாழ்க்கைக்கு கொஞ்சம் நில்லுங்கள். குழந்தையின் பாதுகாப்பின் மீது அக்கறை கொள்ளுங்கள். அவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். நன்றி.